Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீட்டு காலங்களில் தீட்டு முடிந்தவுடன் நாம் இதனை கண்டிப்பாக சாப்பிட்டு ஆக வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் நாம பார்க்க போகின்றோம். அதற்கு சிறு சிறு விளக்கங்களும் நாம் தருகின்றோம். முன்னாடி காலங்களில் பெண்கள் வீட்டு விளக்கான பொழுது எந்த வேலையும் செய்யாமல் அமர வைத்து விடுவார்கள் அந்த 5 நாட்கள். ஏனென்றால் அவர்கள் உடம்பு மிகவும் மிருதுவாக இருக்கும். அந்த நேரத்தில் கடினமான வேலைகளை செய்யும் பொழுது அதற்கு தீங்கு ஏற்படும் என்று அந்த காலத்தில் மிகவும் மென்மையாக நடத்துவார்கள் பெண்களை. அதுவும் இந்த 5 நாட்களில் மிகவும் அன்பாகவும் அனுசரணையாகவும் ஆதரவாகவும் நடத்துவார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு எந்த துன்பமும் வரக்கூடாது என்பதில் மிகவும் ஜாக்கிரதையாக இருப்பார்கள். ஆனால் இப்பொழுது எந்த அந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதில்லை. அந்த நேரத்தில் கூட அலுவலகங்களுக்கு செல்கின்றோம், அனைத்து வேலைகளையும் செய்கின்றோம். ஆகவேதான் நிறைய கர்ப்பப்பை கோளாறுகள் வருகின்றன. உடல் கூறுகள் நன்றாக இல்லை பெண்களுக்கு. ஏனென்றால் தனியாக அவர்கள் அமர்வதற்கும் தனியாக இருப்பதற்கும் இப்போது எதுவுமே ஏதுவாக இல்லாத காரணத்தினால் பெண்கள் மிகவும் கஷ்டப்படுகின்றார்கள். சரி, எது எதுவாக இருப்பினும் நாம் சில விஷயங்களை மேற்கொள்வதனால் அந்த நேரங்களில் நாம் பாதுகாப்பாக இருக்கலாம். இப்போ அந்த நேரத்துல மிக கடினமான கஷ்டமான வெயிட் கண்டிப்பாக தூக்காதீர்கள். அந்த தீட்டு காலங்களில் மிருதுவான வேலைகள், அதாவது கொஞ்சம் லேசான வேலைகளை செய்து கொள்ளுங்கள். கொஞ்சம் கஷ்டமாய் இருக்கின்ற வேலைகளை குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கு சொல்லலாம், பெரியவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கு சொல்லலாம். அந்த வெயிட் நாம தூக்கினால் அது உடம்பிற்கு நல்லதல்ல என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அந்த 5வது நாள் 3 கூட்டு எண்ணெய்கள், அதாவது எந்த எண்ணெய் உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, 3 ஒவ்வொரு சொட்டாக 3 கூட்டு எண்ணெய்கள் வைத்து உச்சந்தலையில் அழுத்தி, அடுத்ததாக சீயக்காய் தேய்த்து குளித்து, மஞ்சள் தேய்த்து குளித்து, அடுத்துதான் பூஜை அறைக்குள் செல்ல வேண்டும். மிகவும் சுத்தமாக செல்ல வேண்டும். நம் உடம்பும் சரி மனமும் சரி பெரிதும் கஷ்டத்தில் இருக்கும் அந்த 5 நாட்கள் நாம் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். இது பயமுறுத்தும் வகைக்கு கிடையாது. நம் உடம்பிற்கு நாம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். நமக்கு நாமே பாதுகாப்பு கொடுக்காவிட்டால் யாரும் கொடுக்க மாட்டார்கள். என்ன கஷ்டங்கள் வந்தாலும் வீட்டில் பெண்கள் இல்லை என்றால் அந்த வீடு மிகவும் மோசமாகிவிடும். ஆகவே பெண்கள் உறுதியாகவும் நம்பிக்கையுடனும் நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் நாம இதனை சொல்லுகின்றோம். இப்ப அவங்க இந்த 5 நாள் முடிந்த 5வது நாள் அதிகாலையில் வெறும் வயிற்றில் வேப்பிலை சாறு ஒரு சிறு நெல்லிக்காய் அளவு அவங்க வேப்பிலையை நன்றாக அரைத்து அல்லது ஒரு 15 இலைகள் எடுத்து நன்றாக கழுவி மென்று அதை நீரோடு சேர்த்து முழுங்கிவிட வேண்டும். அந்த 5வது நாள் உடம்பில் சிறு சிறு ஏதாவது அழுக்குகள் தேங்கி இருந்தாலும் அதோடு போய்விடும். அந்த கசப்பு என்று சொல்வதனால் அந்த உடம்புக்கும் நன்றாக இருக்கும். ஆகவே இந்த வேப்பிலை சாறு என்பது பெண்கள் மாதந்தோறும் இறுதி நாளில், அந்த தீட்டு நாள் முடியும் நாளில் எண்ணெய் வைத்து குளிக்கும் அந்த நாளில் இந்த எண்ணெய் என்றால் பெரிதாக ரொம்பலாம் தேய்க்கக்கூடாது. ஒவ்வொரு சொட்டு தான் 3 கூட்டு எண்ணெயை சேர்த்து தேய்த்து கொள்ளலாம். அது உங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படின்னாலும் நீங்க விட்டுறலாம். ஆனால் இந்த வேப்பிலை சாறு என்பது உங்கள் உடம்பில் சேர்ந்தே ஆக வேண்டும். இந்த வேப்பிலையை நன்றாக அரைத்து நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, சிறிய அளவில் உருண்டையாக எடுத்து நீங்க அதை முழுங்கிட்டு தண்ணி குடிச்சிடலாம். அப்போ உங்க உடம்புக்கு நல்லது. அப்புறமா நீங்க பூஜை அறைக்கு போகலாம். இது இறந்தவர் வீட்டுக்கு போனாலும் நீங்கள் இதனை செய்து கொள்ளலாம். கசப்பு என்று சொல்வார்கள். இந்த இறந்தவர் வீட்டுக்கு போயிட்டு வந்தா நமக்குள் நிறைய கஷ்டமும் கண்ணீரும் ஒரு தேவையில்லாத எண்ணங்களும் இருந்து கொண்டிருக்கும், ஒரு பய உணர்வு கூட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த வேப்பிலை என்பது அம்பாள் சொரூபம், அம்பாள் சக்தி நிறைந்தது, கசப்பு நிறைந்தது என்று நினைக்கின்றோம் நாம். ஆனால் அதில் மருத்துவம் நிறைய உள்ளது. பல்வேறு காரணங்கள் அதற்குள் ஒளிந்திருக்கின்றன. இது அனைத்திற்கும் நல்லது. இதனை நீங்கள் உட்கொள்வதினாலும் தீட்டு காலங்களில் இதனை நீங்கள் எடுத்துக்கொள்வதினாலும் அந்த மாதம் ஒரு முறைதான், அந்த கடைசி நாள் அன்னைக்கு தான் நம்ம சாப்பிட சொல்றோம். டெய்லி சாப்பிடுவது கிடையாது. அப்போ அந்த நாட்கள்ல இந்த வேப்பிலை உருண்டையை நீங்கள் எடுத்துக்கொள்வதனால் உங்கள் உடம்பிற்கு பல்வேறு நன்மைகள் கிடைக்கும். இதனை பின்பற்றி பாருங்கள். மாதம் தவறாமல் செய்து கொள்ளுங்கள். ஏன்னா நம்ம தனியாக அமர்ந்து கொள்வதில்லை, அந்த நேரம் வேலை செய்யாமல் இருப்பதில்லை. அனைத்து இடங்களிலும் நாம் வியாபித்திருக்கின்றோம் நம் இல்லத்தில். அதற்காகத்தான் இந்த வேப்பிலை கசப்பு நம் உடம்பிற்குள் போகும்போது அனைத்து விஷயங்களையும் நன்றாக வைத்துவிடும். இதனையும் நாம் செய்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.